வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆண்டனி. நம்முடைய டிஜிட்டல் தமிழ் டிவி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எல்ஐசியின் புதிய டிஜிட்டல் பயன்பாடு ஆனந்தா 2.0 பற்றி, அதாவது Atma Nirbhar agents new business digital app. இது என்ன, எப்படி வேலை செய்யுது, இது எல்ஐசி முகவர்களுக்கு, அதாவது எல்ஐசி ஏஜென்ட்ஸ்க்கு என்ன நன்மைகள் தருது, அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம டிஜிட்டல் தமிழ் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். LIC ஆனந்தா 2.0 என்பது ஒரு டிஜிட்டல் பயன்பாடு. இதன் மூலம் எல்ஐசி முகவர்கள் புதிதாக பாலிசிகளை உருவாக்க, ஆவணங்கள் ஏற்க, டாக்குமெண்ட்ஸ் இகேஒய்சி செய்யலாம். அதுவும் பேப்பர் இல்லாமலே நம்முடைய நேரத்தையும் சேமிக்கலாம். முன்னாடி போல் எல்ஐசி பிரான்ச்சுக்கு போய் ஃபார்ம் ஃபில் பண்ணி கையெழுத்து வாங்கி ஃபோட்டோஸு டாக்குமெண்ட்ஸு எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்து பாலிசி பண்ணுற இப்போ வந்து காலம் போயிடுச்சு. இந்த ஆப்பில் வந்து யாருக்கெல்லாம் என்னென்ன உபயோகம்னு பார்க்கலாம். முதல்ல வந்து எல்ஐசி முகவர்கள், இவர்களுக்கு வந்து இந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக DO, development officers. மூன்றாவது CLA, chief life insurance advisor. இவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும். இதில் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு பார்த்தோம் அப்படின்னா, இகேஒய்சி, ஆதார் மூலமாக நேரடியாக கேஒய்சி செய்யலாம். டிஜிட்டல் சிக்னேச்சர், வாடிக்கையாளரிடம் கையொப்பம் வாங்க வேண்டாம். நீங்கள் ப்ரீமியம் கூட வந்து ஆன்லைன் ப்ரீமியம் பேமெண்ட் பண்ணிக்கலாம். மேலும் real time policy issuing, policy நமக்கு உடனே ஆக்டிவேட் ஆகிடும். சர்வர் நேரத்தில் உடனடியாக நம்முடைய வேலை முடிஞ்சிடும். அவங்களுக்கும் ஃபஸ்ட்டு ப்ரீமியம் ரிசிப்ட் போயிடும். இதில் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா, நேர சேமிப்பு, டைம் சேவிங், அதே போல் குறைந்த பிழைகள், லெஸ் மிஸ்டேக்ஸ், வீட்டிலிருந்தபடியே புதிய பாலிசிகளை செயல்படுத்த முடியும், ஒர்க் ஃப்ரம் ஹோம், முகவர்களுக்கு அதிக வாடிக்கையாளர்களை சந்திக்க நேரம் கிடைக்கும்.
ஆனந்தா 2.0 ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். முதல்ல நீங்கள் https:/esales.licindia.in/pages/login page அப்படின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இது போன்ற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் Customer, sales champions, employee. நீங்கள் இதில் வந்து சேல்ஸ் சாம்பியன்ஸ் லாக்இன் பண்ணணும். உங்களுடைய எல்ஐசி ஏஜென்சி கோடு அதை நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பருக்கு ஓடிபி வரும். உங்களுடைய மொபைல் நம்பர் அல்லது இமெயிலுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்காக ஒரு கிரியேட் பாஸ்வேர்டை நீங்கள் கிரியேட் பண்ணுங்கள். கிரியேட் பண்ணிட்டு உங்களுடைய ஐடி மற்றும் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் உள்ளே போகலாம். இந்த மாதிரி உங்களுக்கு டிக் வரும். உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இது போன்ற ஒரு பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து எல்லா விதமான பிளான்ஸும் இதில் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு என்ன பிளான் தேவையோ, கஸ்டமருக்கு நீங்கள் என்ன பிளான் கொடுக்க போகிறீங்களோ அந்த பிளானை நீங்கள் டிக் பண்ணுங்கள். நான் வந்து ஜீவன் உச்ச பிளான்ட்டை வந்து டிக் பண்ணியிருக்கேன். அதன் பிறகு அந்த பிளானுக்கு அடுத்து நீங்கள் வந்து பேசிக் டீட்டெயில்ஸ், கஸ்டமருடைய name, birth, mobile number, email ID, resident status, அது எல்லாமே டைப் பண்ணுங்கள். அதன் பிறகு லைஃப் அஷூர்டு டீட்டெயில், அவங்க குழந்தையாக இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தையோட டீட்டெயில்ஸ், அல்லது செல்ஃபாக இருந்தால் அப்படின்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸ் திருப்பி நம்ம டைப் பண்ணணும். அதே போல் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் பார்த்திங்க அப்படின்னா sum assured, term, mode, mode of payment, என்னது ரைடர் கொடுக்குறோமோ பெனிஃபிட் ரைடர்ஸ், அது எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாமே ஆட் பண்ண பிறகு மோட் ஆஃப் பேமெண்ட் அமௌண்ட், உங்களுக்கு எந்த மோடு, அதாவது yearly, half yearly, quarterly, monthly, நேட்ச், இது வந்து எது வேணுமோ நீங்கள் செக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணுங்கள். அந்த கோட்டை வந்து சேவ் பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜுக்கு போயிடும். அடுத்த பேஜுக்கு போகிற பிறகு ஏஜென்சி டீட்டெயில்ஸ், அவங்களுடைய ஏஜென்சி டீட்டெயில்ஸ் வந்து நம்ம டைப் பண்ணணும். டிஃபால்ட்டாக உங்களுடைய ஏஜென்ட் டீட்டெயில் தான் இருக்கும். அந்த பிஸ்னஸ் டீட்டெயிலை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். அடுத்த பேஜுக்கு போனீங்க அப்படின்னா கஸ்டமருடைய சிகேஒய்சி, ஏற்கனவே அவங்களுடைய சிகேஒய்சி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் டைப் பண்ணலாம். ஒருவேளை சிகேஒய்சி தெரில அப்படின்னா 1 மினிட்ல நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். கீழே உள்ள எண்களுக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு அவங்களுடைய சிகேஒய்சி நம்பர் வந்து வரும். நீங்கள் வந்து அல்லது டெக்ஸ்ட் மெசேஜும் பண்ணலாம். ரெஜிஸ்டர் மொபைல்லேருந்து உங்களுக்கு சிகேஒய்சி நம்பர் வந்துடும்.
நீங்கள் சிகேஒசி நம்பர் கிடைச்ச பிறகு அதை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா நீங்கள் உள்ளே போயிடலாம். அல்லது பேன் கார்டு அல்லது ஆதார் கார்டு நீங்கள் அந்த நம்பரை வந்து இதில் டைப் பண்ணணும். ஒருவேளை இது ரெண்டும் தெரியல அப்படின்னா ஆதார் சிகேஒசி ஆதாருடைய வெப்சைட்டுக்குள்ளே போய் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணலாம். உங்களுக்கு இப்பொழுது சிகேஒசி கிடச்சிருக்கும். அப்படி கிடைச்ச அப்படின்னா அவங்களுடைய name, date of birth, address இது போன்ற பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு கிடைத்திருக்கும். நம்மள்கிட்ட வந்து சிகேஒசி கிடைச்சிருக்கும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா அது எல்லாமே வந்து எல்ஐசியுடைய ஆனந்தாக்குள்ளே வந்துடும். பர்சனுடைய டீட்டெயில் will come default. அவங்க டீட்டெயில் வந்து என்னென்ன சிகேஒசியில் இருக்கோ அது எல்லாமே இதில் வந்துடும். அதன் பிறகு ஒருவேளை அவங்க ஃபீமேலாக இருந்தாங்க அப்படின்னா ஃபாலோவிங் கொஸ்டின்ஸ், அடுத்த வரும் கொஸ்டின்ஸை வந்து நம்ம வந்து ஆன்சர் பண்ணணும். அதே போல் நம்முடைய கீழே உள்ள ஃபீல்டெலாம் வந்து நம்ம ஃபில் பண்ணணும். மெஜாரிட்டியாக இருக்கிற ஃபீல்டு எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீ ஃபில்லாக இருக்கும். Address detail come with auto fill. Address வந்து ஏற்கனவே நம்முடைய அட்ரஸ் இருக்கும் சிகேஒசியில், அல்லது நம்முடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் வந்து நம்ம டைப் பண்ணலாம், அந்த ஆப்ஷனில் இருக்குது. அதே போல் இன்சூரன்ஸுடைய objective risk coverage with saving அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதையும் வந்து நம்ம டைப் பண்ணணும். அடுத்ததாக வந்து டேக்ஸ் ப்ராக்கெட், இன்கம் என்ன இருக்குது அதை ஃபில் பண்ணணும். அவங்களுடைய அக்குபேஷன், அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க அப்படின்றது டைப் பண்ணணும். அதே போல் பர்சனல் ஃபைனான்சியல் கொஸ்டினர் 3 வருடத்துக்கு நம்ம வந்து ஃபீமேல் லைஃப் கவர்மெண்ட் சர்வெண்ட் இல்லாதவங்களுக்கு நம்ம டைப் பண்ணணும். அதே போல் ப்ரீவியஸ் பாலிசி, அதாவது எல்ஐசி மற்றும் ப்ரைவேட் கம்பெனியில் எடுத்திருக்க பாலிசியை வந்து நம்ம அதில் டைப் பண்ணணும். டைப் பண்ண பிறகு நம்முடைய ப்ரொசீடுன்ற வந்து பட்டனை கிளிக் பண்ணணும். அதே போல் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, ஃபாதர், மதர், அவங்களுடைய பிரதர், சிஸ்டர், ஸ்பௌஸ், ஹஸ்பண்ட் அல்லது ஒய்ஃப், குழந்தைகள், அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து என்டர் பண்ணணும். நம்ம எப்படி 300ல் என்டர் பண்ணுறோமோ அதே போல் இதில் என்டர் பண்ணணும். அடுத்ததாக பேங்க் டீட்டெயில்ஸ், அவங்க எந்த பேங்க் வந்து நெஃப்ட் பண்ணுறாங்களோ அல்லது நேட்ச் பண்ணுறாங்களோ அந்த பேங்க் என்ட்ரு வந்து இதில் என்டர் பண்ணணும்.
அதே போல் அடுத்ததாக questionnaires, majority come with pre-fill. பல கொஸ்டின்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நோனே கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து அதை செக் பண்ணிகிட்டே இருந்து நம்ம டிக் பண்ணிகிட்டே வரணும். அடுத்ததாக வந்து ஹைட் அண்ட் வெயிட் மென்ஷன் பண்ணணும். அதே போல் ஸ்டேட் ஆஃப் ஹெல்த், அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷனை வந்து இதில் வந்து என்டர் பண்ணணும். அதே போல் செட்டில்மெண்ட் ஆப்ஷன், ஒருவேளை அவங்க செட்டில்மெண்ட் ஆப்ஷன் எடுத்திருந்தாங்க அப்படின்னா அதை பற்றி அதில் மென்ஷன் பண்ணி டிஃபால்ட்டாக வந்து எல்லாமே எஸ் ஆர் நோ கொடுக்கணும். அதே போல் ப்ரீவியஸ் இன்சூரன்ஸ் டீட்டெயில் டிஃபால்ட்டாக வந்து இருந்தது அப்படின்னா நம்ம வந்து டைப் பண்ணணும். ஆனால் வந்து கீழே ஆட்டோமேட்டிக்காக அதே காமிக்கும். அதே போல் மெடிக்கல் ஹிஸ்ட்ரி அது டிஃபால்ட்டாக தான் இருக்கும். நம்ம ஏதாவது மாற்றணும் அப்படின்னா மாற்றிக்கலாம். ஃபேமிலி மெடிக்கல் ஹிஸ்ட்ரி அதுவும் வந்து டிஃபால்ட்டாக வரும். நம்ம அதில் ஏதாவது சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு நினச்சா எஸ் கொடுக்கலாம். ஹேபிட் இதுவும் வந்து டிஃபால்ட்டாக வரும். நம்ம அதை ஏதாவது மாற்றணும் அப்படின்னா கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். நாமினி நேம், இப்போது கஸ்டமருக்கு வந்து நாமினி நேம் வந்து ஆட் பண்ணோன்னா கீழே உள்ள ஆட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நாமினி நேம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நாமினியோட நேம், அவங்களுடைய ஏஜ், அவங்க வந்து மேஜராக அல்லது மைனராக அப்படின்றது டிக் பண்ணணும், கிளிக் பண்ணணும். நாமினி நேம் வந்து அதில் வந்து ஷோவாகும். நீங்கள் ஆஃப்டர் அதுக்கப்புறமா வந்து சேவ் ப்ரொபோசலை வந்து கிளிக் பண்ணணும். நீங்கள் வெற்றிகரமாக வந்து அப்ளிகேஷன் சேவ் பண்ணியாச்சு சக்ஸஸ்ஃபுல்லி. அதே போல் female will without government job, அதாவது கவர்மெண்ட் ஜாப் இல்லாதவங்க வந்து ஹை சம் அஷ்யூர்டு எடுத்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ஏஎம்எல் டாக்குமெண்ட்ஸ் நம்ம வந்து அப்லோடு பண்ணணும். அதே போல் பேமெண்ட் you can attach, நீங்கள் வந்து பேமெண்ட்டை வந்து பிஓசி அல்லது ஆன்லைன் பேமெண்ட் அதை வந்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணலாம். பெஸ்ட்டு வந்து ஆன்லைன் பேமெண்ட். நீங்கள் வந்து உங்களுடைய ஏசிஆரை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும். ஆல்மோஸ்ட் எல்லாம் வந்து ஃப்ரீ புல்லாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களுடைய மொபைலுக்கோ அல்லது இமெயிலுக்கோ உங்களுக்கு ஓடிபி வரும். அதை நீங்கள் ஓடிபியை டைப் பண்ணி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லி கஸ்டமர் வெரிஃபிகேஷனுக்கு போயிடும். கஸ்டமருடைய மொபைல் நம்பருக்கோ அல்லது இமெயிலுக்கோ அந்த மெயில், கஸ்டமருடைய மொபைல் நம்பருக்கோ அல்லது இமெயிலுக்கோ அந்த லிங்க் போயிடும். அடுத்த ஸ்க்ரீனில் வந்து ஏஜென்ட் ஓடிபி வெரிஃபிகேஷன் நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக காமிக்கும்.
அடுத்த ஸ்க்ரீனில் வந்து agent OTP verification will be show as successful, அது முன்னாடியே சொன்னது போலவே காமிக்கும். Customer WhatsApp following kind of link will be come. கஸ்டமருக்கு வாட்ஸ்அப்பில் இது போன்ற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும், லிங்க் வரும். அதை வந்து கஸ்டமர் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ண பிறகு female life high sum assured following way message will come. Female வந்து ஹை சம் அஷூருக்கு இது போன்ற ஒரு மெசேஜ் வரும். அதை வந்து அவங்க டைப் பண்ணணும். அப்புறம் அவங்க கேட்குற தேவையான அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து அவங்க அப்லோட் பண்ணணும். அடுத்ததாக கேன்சல் செக் லீஃபும் கூட தேவைப்பட்டால் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். Proposal declaration page will be open after giving click and acceptance. Next click to send OTP. இது போன்ற ஒரு மெயில் வந்து கஸ்டமருக்கு வரும். கஸ்டமர் வந்து அதெல்லாம் படித்து பார்த்துட்டு அவர் ஓகே அப்படின்னா அவர் வந்து இதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அவருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை அவர் டைப் பண்ணி ஓகே கொடுத்தாருன்னா அடுத்த பேஜுக்கு போயிடும். ஓடிபியை டைப் பண்ண பிறகு அவர் வந்து அமௌண்ட்டை வந்து பே பண்ணணும் ஆன்லைன் மூலமாக. பேடிஎம் அப்படின்னு இதில் ஓப்பன் ஆகும். இது வந்து ஒரு பேமெண்ட் கேட்வே. அதுக்கப்புறமா உங்களுக்கு நீங்கள் கிரெடிட் கார்டோ அல்லது டெபிட் கார்டோ ஏடிஎம் கார்டோ அல்லது யூபிஐ அல்லது ஆன்லைன் பேமெண்ட் உங்களுடைய வசதிக்கேற்ப நீங்கள் பண்ணிக்கலாம். Most popular UPI, just put customer UPI ID. ஒருவேளை யூபிஐ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஜிபே அல்லது பேடிஎம் இது போன்ற ஐடியை வந்து நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா பேமெண்ட் செஞ்ச பிறகு அந்த ஒர்க்கு ஃபினிஷ் ஆயிரும். அடுத்ததாக ஏஜெண்ட் வந்து ப்ரப்போசலுடைய ஏசிசி ஐடியை வந்து கிளிக் பண்ணார் அப்படின்னா அந்த ப்ரப்போசலுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அது என்ன நிலையில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம், ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கலாம். Operation dashboard on can we see details. ஏஜென்ட்டுடைய டேஷ்போர்டில் இது மாதிரி நம்முடைய பாலிசி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ஷோவாகும். அதன் பிறகு பிரான்ச் மூலமாக பாலிசி நம்பர் கிடைக்கும். உங்களுக்கு பாலிசி நம்பர் கிடைத்த பிறகு ஃபர்ஸ்ட் ப்ரீமியம் ரிசிப்ட் வந்து அதில் வந்துடும். கஸ்டமருக்கும் ஒரு மெயில் போயிடும். இதோட பாலிசி உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும். இது மிகவும் சுலபமான ஒரு வழி.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அனுபவங்களை நமக்கு சொல்ல மறக்காதீங்க. நம்முடைய டிஜிட்டல் தமிழ் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.